என்னடா மேப்புன்றதுக்கு ஒரு இது வேணாம். இதெல்லாம் இப்போ என்னை பார்த்தான்னா எவ்வளோ பெரிய ஃபைன் தெரியுமா எனக்கு? ஸோ 1.5 லட்ச ரூபா செலவு பண்ணி உங்களை கூப்பிட்டு இதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு நீங்கள் 1-1.5 மாதத்தில் நீங்கள் ரிட்டர்ன் போகிறேன்னு சொல்லும்போது எந்த சவுதி ஒத்துக்குவான்?
மழை பெய்யும் போது இங்கேருந்துலாம் தண்ணி வரும் கைஸ். என்ன பண்ணுறது?
Welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பயங்கர சளி, பயங்கரமான சளி, பயங்கரமான சளின்னா அப்படிப்பட்ட ஒரு சளிங்க. நேற்று சேர்த்து காலையில் ஆரம்பிச்சது சடனாக சொயின்னு மூக்கு அடைச்சிக்கிச்சு. காரணம் காரி காரி துப்புனா கூட வரும் போல இருக்கு, அந்த மாதிரி இருக்குது. அது எந்திரிச்சாச்சு. மணி வந்து பார்த்திங்கன்னா 8:30 மணிக்கெல்லாம் அலாரம் வச்சுருந்துச்சு. ஏன்னா because இன்றைக்கி வெள்ளி, இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. ஸோ அந்த சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசாக ஒன்றும் அதில் இல்லை. ஏ கம்பி தூக்குறானுங்கடா, இப்போ நைஸாக போயிடணும். அப்படிங்கிட்டு வந்துச்சுன்னா அவ்வளோதான். ரொம்ப டேஞ்சரான விஷயம் இது, ஓடிடும். ஸோ இந்த பயங்கர சளினால ஒன்றும் பண்ண முடியல, அந்தளவுக்கு சுச்சுவேஷன் ரொம்ப மோசமாயிடுச்சு. வீட்டில் கூட ஃபோன் பேசல. எப்பயோ ரெண்டு மூக்கும் அடைச்சிக்கிச்சு. மாத்திரை எடுத்துக்கிட்டே தான் சுற்றிட்டு இருக்கோம். பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ போகிற ஹோட்டலுக்கு தான் மறுபடியும் நாஸ்டா பண்ணுவோம். நாஸ்டா பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே ஃபோட்டோ எடுத்து செல்ஃபி எடுத்துகிட்டு லாகின் பண்ணிட்டு நம்ம வந்து ஒர்க்குக்கு கிளம்புவோம். ஏன் சடனாக பிடிச்சிச்சின்னு தெரில. கிளைமேட் இப்போ நல்லா கொஞ்சம் சில்லுன்னு இருக்குதுங்க. அதனால் எதுவும் பிடிச்சிச்சா இல்லை பெப்சி குடித்ததுனால பிடிச்சிச்சா ஒரு கர்மமும் புரியல. அவருக்கும் இப்படி தான் பிடிச்சிச்சு, எனக்கும் பிடிச்சிச்சு. ரெண்டு பேருக்கும் அட் அ டைமில் வருதுன்னா இது என்னவா இருக்கும் அப்படின்றது ஒன்றுமே புரியல. ஸோ எனிவே, ஸோ பார்த்துக்கலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க ஜிஃபேம். ஸோ இன்றைக்கி வீடியோவில் என்னென்ன இருக்குது, எந்த மாதிரி அப்டேட்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு நான் பார்த்துட்டு சொல்கிறேன். குரல் கேட்டாலும் தெரியும் ஒரு மாதிரியாக இருக்கும். வாங்க போகலாம். ஓகே, வர வர இப்போ இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஞ்சர் ஆகிட்டு இருக்கு ஜிஃபேம். அதனால் நான் இங்கிருந்தே இறங்கிக்கிறேன். அந்த பக்கம்லாம் இப்போ இறங்குனா இது மாற்றி மாற்றி நம்மளால் வளைக்க முடியல. ஸோ அதனால் நம்ம இங்கிருந்தே இறங்கி இப்படி போய்க்கலாம். இந்த பாருங்கள், அங்கே தான் ஃபஸ்ட்டு நோண்டி போட்டிருந்தாங்க. அடுத்து இப்போ இங்கேயும் நோண்டி போட்டாங்க. வர்றவங்க இப்படி போகிறதுக்கு ரொம்ப எவ்வளோ டேஞ்சராக இருக்குது தெரியுமா? ரொம்ப என்ன சொல்கிறது, சுத்தமாகவே பாதுகாப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அதில் இந்த இடத்துல ரொம்ப பார்த்து உஷாராக தான் போகணும். இந்த மாதிரி இப்போது அடிக்கடி ஏன் சவுதி வந்து நோண்டி போட்டு வச்சுருக்குறாங்கன்றது ஒன்றுமே புரிய மாட்டுது மாட்டைக்கு. அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உடனே உடனே எப்பயும் ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சு டக்கு டக்குன்னு சீல் பண்ணி ரோட்டை ஓப்பன் பண்ணி விட்ருவாங்க. இப்போ பார்த்தா திறந்து போட்டு மாதக்கணக்கில் விட்டு வைக்கிறாங்க. ஆள் பற்றாக்குறையினால அப்படி நடக்குதா இல்லை என்ன இது அப்படின்றது சுத்தமாக ஒன்றுமே புரியல. பட் நடக்குது, அது மட்டும் தெரியுது. ஆமாம், இப்போ இந்த இதுலலாம் பாருங்கள், அகீக்கு புள்ளி வரது கிட்ட அப்படின்ற மாதிரி அந்த ஏரியாலாம் இருக்குது. இப்போ அந்த பக்கம்லாம் பாருங்கள், போட்டது போட்டது தான். இன்னும் அந்த ரோட்டை ஓப்பன் பண்ணல, இன்னும் முழுசாக சரி பண்ணி முடிக்கல. பெருசு பெருசாக ஏதோ பிளான் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் எப்போ முடியுன்றது ஒன்றுமே புரியல. முதல்ல ஹோட்டலுக்கு போயிட்டு ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டு வயிற்றுக்கு நைஸாக லைட்டாக சாப்பிட்டுட்டு இது பண்ணணும். என்ன சொல்கிறது, மாத்திரை அண்ணன்ட்ட கையோடு இருக்குது, அப்படியே தூக்கி போட்டு ஃபஸ்ட்டு மாத்திரையை சாப்பிட்ணும். சாப்பிட்டுட்டு தான் நம்ம ஃபோட்டோ லாகின் பண்ணி யாஸ்மின் ஏரியாக்குள்ளே போயிடுவோம். இங்கேருந்து பண்ணாலே நேராக ஜுபேலியா இங்கே எங்கன்னு நம்மளை அலைய விட்றாங்க கைஸ். அதனால் ஏரியாக்குள்ளே போயிடுவோம். ஏரியாக்குள்ளே போயிட்டு அங்கேருந்து நம்ம லாகின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. நேற்றும் வந்து நம்மளால் 17 தான் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ let's see எத்தனை நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஜெய்ஃபேம் வாங்க, ஒரு ஒன்று போயிட்டு சாப்பிட்டு வந்துடுவோம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்லன்னா மறக்காமல் போயிட்டு சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் வந்து வீடியோ பாருங்கள், ஒன்றும் தப்பு இல்லை. Let's go ஜிஃபேம். ஜிஃபேம் ஸோ சாப்பிட்டாச்சு ஹோட்டலில். ஸோ கேரளா ஹோட்டல் ஒன்று பின்னாடி தான் இருக்குது, அங்கே தான் சாப்பிட்டோம். ஆனால் டோட்டல் மணி வேஸ்ட் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது இடியாப்பமும் பச்சைக்கறி கொடுங்கன்னு. பச்சைக்கறினா எல்லா கேரளா ஹோட்டல்லையும் வந்து ஒரு மாதிரியான சாப்பாடு, ஒரு அந்த வெஜ்ஜு குழம்பு மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அதில் எல்லாம் கறியும் மிக்சடாக இருக்கும். க்ரீன் பீஸு, கேரட்டு, பீன்ஸு இதெல்லாம் இருக்கும். பட்டு இவங்க சாம்பாரை கொடுத்துட்டு பச்சைக்கறின்றாங்க. அண்ணன் வேறு போகிறாரு பெட்ரோல் போட. முதல்ல மாத்திரை சாப்பிட்டுக்குவோம், இவ்வளோனா முடியாது வண்டி ஓட்ட. அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, சாப்பிட்டாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்புவோம். மருந்து சாப்பிட்டாச்சு. கொஞ்சம் சளி பிடிச்சா நம்ம உடம்ப டோட்டலாக எப்படி வந்து ஒரு டல்லாக்கி விட்டு ஒரு அந்த நாளே வந்து ஒரு மாதிரி ஆக்கி விட்டுறது, ஒரு சுறுசுறுப்பு தன்மை இல்லாமல் அது இதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. என்ன பண்ணுறது, ஓட்டி தான் ஆகணும். ப்ளஸ் இது மாத்திரை வேறு போட்டால் தூக்கம் வருங்க. நேற்றுலாம் செம தூக்கம். ரெண்டு பங்காளி வந்துட்டு கிறு கிறு கிறுக்குன்னு கத்திக்கிட்டே இருந்தாங்க. பாதி தூக்கத்தில் இருந்துச்சு, டேய் சும்மாறா டியூட்டி போகணும் அப்படின்னோடனே வாயை மூடிக்கிட்டான். அப்புறம் புதுசாக இன்னொரு பங்காளி டியூட்டி முடிச்சுட்டு வந்தான். அவனும் இன்னுன்றான் 3:30 மணிக்கு. டேய் கொஞ்சம் மெதுவாக பேசுகிறா, ஓகே பாய் ஓகே பாய் தூங்குறீங்களா அப்படின்றான். அட பாவி, நான் என்ன நான் அவுத்து போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறேன். 8 மணிக்கு எனக்கு டியூட்டிடா, நீ 3 மணிக்கு தான் முடிச்சுட்டு வந்திருக்க, நீ மதியம் 3 மணிக்கு நீ போவ, நீ இப்போ தான் தூங்க போகிற, நான் இப்போ தூங்கினா தான்டா 8 மணிக்கு நான் எந்திரிக்கணும். வந்தாத எஞ்சி சத்தம் போடாதடா சத்தம் போடாதடான்னு சொல்லி சொல்லியே ரொம்ப ப்ரெஷர் ஏறுது. எனிவே எல்லோரும் நல்லா இருக்கணும். பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். வண்டி ஓட்டும்போது இந்த துவா ஓதிக்கணும், சேஃப்டியாக இருப்போம், எந்த பிரச்சனையும் நம்ம பக்கத்தில் அண்டாது. அண்ணா வண்டியை கைஸ் நின்று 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 பார்க்கிங்கில் யாரோ உரசிட்டு போயிருக்கானுங்க, யாருன்னு தெரில.
என்னத்தன்னு சொல்கிறது. சரி ஓகே, ஃபஸ்ட்டு இப்போ போயிட்டு பெட்ரோல் போட்டுக்குவோம். பெட்ரோல் போட்டுட்டு அப்போ வியாபாரத்தை பார்க்க ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் டல்லாக சப்புன்னு தான் இருக்கும். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு ஆர்டர். நைட்டு போல் தான் கொஞ்சம் வரும் ஆர்டர், இல்லை மதிய சாப்பாட்டுக்கு மேலே கொஞ்சம் வரும். வாங்க பார்க்கலாம். ஜெஃபன் அண்ணன் டிஷர்ட் போட்டு ரெடி ஆகிட்டாரு. ஓ, ஃபோட்டோ எடுக்கிறதுக்காகவா? சூப்பர். அப்போ சரி மேம், ஒரு மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெலிவரி தான் பண்ணேன். என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எஸ் மணி 11 ஆக போகுது. 10:10க்குலாம் இந்த கஸ்டமரோட லொக்கேஷனுக்கு வந்துட்டேன். ஒன்று மத்தாம்காரன் வந்து ரெஸ்டாரண்ட்டுக்காரன் வந்து லேட் பண்ணி கொடுத்தான். ரெண்டாவது இங்கே வந்து கஸ்டமருக்கு ஃபோன் அடிக்கிற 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 எடுக்கவே இல்லை. இருந்தாலும் ஒரு 20 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்த்தேன். சரி, சில பேர் ஏதாவது பிஸியாக இருப்பாங்க, இல்லை சைலண்ட்டில் இருப்பாங்க, இல்லை வாஷ்ரூம் போயிருப்பாங்க, வந்து பார்த்தோன்னே அட்டன் பண்ணி திரும்பி கால் பண்ணுவாங்கன்னு பார்த்தா கான்டாக்ட் பண்ணுவானான்றான். எதுக்கு காசை கொடுத்து காசும் பே பண்ணி ஆர்டர் வாங்கி வச்சுட்டு இங்கே வந்து நம்ம ஃபோன் அடித்தா நம்மகிட்ட இருந்து வாங்கவே இல்லை. அப்புறம் கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணேன். ஏப்பா இந்த மாதிரி வந்து இவன் இது பண்ணுறான், என்ன பண்ணலாம், தூக்கவே மாட்டேங்கிறான்ப்பா ஃபோனையே அப்படின்னதுக்கு, லொக்கேஷன் எங்கே முடியுதோ அந்த இடத்துல வச்சுட்டு ஃபோட்டோ எடுத்து கஸ்டமருக்கு அனுப்பிட்டு இதில் ட்ராப் ஆஃப் கொடுத்துட்டு போயிட்டே இரு அப்படின்ட்டான். இதுவே இப்போ ஜாய்ஸ் இல்லை ஹங்கர் ஸ்டேஷன்லாம் இருந்திருந்துச்சுன்னா, ஜாய்ஸ் கூட எனக்கு தெரியல, ஹங்கர் ஸ்டேஷனாக இருந்திருந்தா நேராக கஸ்டமர் அட்டன் பண்ண மாட்டான், என்ன பண்ணலாம், கேன்சல் டொயிங் அவ்வளோதான், நோ நீட் டு ரிட்டன், நீ சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்துடும். ஆனால் இவன் என்னடாடா அங்கே வச்சுட்டு போயிடு நீனு அப்படின்றான். என்னன்னு சொல்கிறது, மொதல் இதே லேட்டு, என்னன்னு சொல்கிறது நம்ம. ஸோ போவோம். இப்போ நேராக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆர்டர் வந்திருக்கு இமாம் சவுது கிட்ட, ஒரு 8 கிலோமீட்டர் அகைன். இதை கொண்டு போயிட்டு இப்போ நம்ம கொடுப்போம். கொடுத்துட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஜிஃபேம் வாங்க போகலாம். இப்படி 4 கஸ்டமர் ஒரு நாளைக்கு சிக்கினாங்கன்னா டெலிவரி பண்ணி கிழிச்ச மாதிரி தான் நம்ம. என்ன பண்ணுறது. இப்போ சல்மான் ரோட்டில் இருக்கேன். இங்கேருந்து இப்போ ஊருக்குள்ளே போயிட்டு என்னமோ பர்பேரின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலு, அதை போயிட்டு பிக்கப் பண்ணிவிட்டு என்னமோ I think so காஃபின்னு நினைக்கிறேன், இல்லை பேக்கரி ஐட்டம் இருக்கும் ஏதாவது, அதை போயிட்டு இப்போ கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு குடு குடுன்னு ஓடி வரலாம். என்ன தண்ணி உங்களை சொல்கிறது, இப்படி இவங்க பண்ணாங்கன்னா மனுஷன் என்ன பண்ணுவான், என்ன பண்ணுவான் சொல்லுங்கள். எனிவே ஸோ பார்ப்போம் என்ன எது எப்படி என்னன்னு சொல்லிட்டு. Let's go. இன்றைக்கி இருக்கிற வேலையை போய் கம்ப்ளீட் பண்ணுவோம். இன்றைக்கி எத்தனை முடியும்னு பார்ப்போம். எல்லாமே இன்றைக்கெல்லாம் லேட்டாக தான் தூங்கி எந்திரிச்சு வேலையை பார்ப்பாங்க. அதனால் ஆர்டர்ஸும் மதிய சாப்பாட்டுக்கு 2 மணிக்கு மேலே தான் கொஞ்சம் வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் வர்றதை கொஞ்சம் அப்படி இப்படின்னு தூக்கிட்டு சுற்றிட்டு இருப்போம். வேறு என்ன பண்ண முடியும்? ஏன்னா நார்மலாகவே நமக்குன்னு இல்லை, எல்லா ஆப்லேயுமே அப்படி தான் இருக்கும். ஏன்னா இவங்களே தூங்கி எழுந்துச்சி லேட்டாக தான் ஆர்டர் பண்ணுவாங்க. ஜிஃபேம், ஸோ இன்றைய டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சடனாக இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன், 4வது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்காக இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். அண்ட் மணி வந்து பார்த்தீங்கன்னா 12. இதுக்கு நடுவில் எதுவுமே லார்ஜ் ஆர்டர் வரவே இல்லை.
ஐ மீன் அந்த லார்ஜ் ஆர்டர் தூக்கிட்டு போனால் ஒரு 5-5 நாள் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அது இப்போதைக்கு எதுவுமே கிடைக்கல, ஜீரோவில் தான் இருக்குது வாலெட். அண்டு நம்ம அந்த ரிவார்டு ஓட்டிகிட்டு இருந்தோம் தெரியுமா கைஸ், ஃப்ரீலான்சரில் ரிவார்டு எப்படியாச்சும் எடுத்துடணும் 160 ரியால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக அது வந்து இன்றைக்கி தான் வந்திருக்கு. அந்த ஃபோனில் இருக்குது. அது எப்போனாலும் கம்பெனிக்காரங்க ரிட்டர்ன் எடுத்துப்பாங்க. ஸோ இப்போதைக்கு அது வாலெட்டுக்கு வரல, கிட்ட அப்ளிகேஷனில் வந்துருச்சு. அது நைட்டு 12 மணிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வாலெட்டில் வந்து விடும். அதை நைட்டு 12 மணிக்கு மேலே மொதல் வேலையை எஸ்டிசி பேல நம்ம அதை உருவிடணும். ஓகேங்களா? அது முடிஞ்சா. ஸோ அடுத்த டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய டாபிக் வந்து சவுதி அரேபியா பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க ஒரு விஷயம் அப்படின்னா, நீங்கள் புதுசாக வந்தாலும் சரி, இல்லை இங்கே இருக்கிற ஆளுங்க ஆல்ரெடி இருந்தாலும் சரி, ஓட்டிகிட்டு இருக்கிறவங்க நம்ம பேரில் சில பேர் கஃபில் என்ன பண்ணுவாங்கன்னா வண்டி நம்ம பேரில் ஆத்தரைஸ் பண்ணி வைப்பாங்க. ஏன்னா ஃபைன் கீன் வந்தால் டேரெக்டாக டிரைவருக்கே போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நம்ம சொந்த வண்டி வச்சு ஓட்டிகிட்டு இருந்தாலும் வண்டி நம்ம பேரில் தான் இருக்கும். ஸோ அது என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ நீங்கள் போகிறீங்க, ஒரு ஃபைனு ஒரு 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 300 ரியாலுக்கு ஸ்பீடு ஃபைனோ, இல்லை கேமரா சிக்னல் ஃபைனோ, இல்லை எங்கன்னா நீங்கள் நிறுத்திருக்கீங்க நோ பார்க்கிங் ஃபைனோ. ஸோ இந்த சின்ன சின்ன ஃபைன் இருந்தால் நம்ம கட்டிடலாம். ஒரு 200 300 75 ரூபா நோ பார்க்கிங்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம கட்ட முடியும். ஆனால் இப்போது ஒரு பெரிய ஃபைன் வந்துருச்சு, ஒரு கேமரா சிக்னலு, நீங்கள் போய் நிற்கிறதுக்குள்ளே டக்குன்னு ஆஃப் ஆயிடுச்சு, நீங்கள் லைனை தாண்டிட்டீங்க, ஃபோட்டோ எடுத்துருச்சு, வந்துருச்சு. ஸோ நீங்கள் தாண்டி, ஆனால் நீங்கள் போகலை, சிக்னலை நீங்கள் ஜம்ப் பண்ணி போகலை, ஆனால் அதை நான் லைனை தொட்டதால் வந்துருச்சு, தெரியாதனமாக நான் ஆக்சிலேட்டரில் மிதிக்க நான் டி மோடு டிரைவ் மோட்லேயே வச்சுருந்தேன், பிரேக் மிச்சு தான் இருந்தேன், எப்போ நைஸாக மெதுவாக கிட்ட போச்சு, லைனில் டச் ஆயிடுச்சு அப்படின்றது தெரியாது. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, சுற்றி வளைச்சி உங்கள் மேலே தப்பு இல்லை, உங்களுக்கு 100% தெரியும், இல்லை இது வந்து எனக்கு தேவையில்லாமல் தான் வந்திருக்கு அப்படின்னா, நிறைய பேர் பயத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதை கட்டியிருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கும் நிறைய பேத்துக்கு வந்து தெரியாத ஒரு விஷயம் என்ன இருக்குது அப்படின்னா, நிறைய பேத்துக்கு இன்னும் தெரியாமல் தான் இருக்குது. சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், நான் தப்பு யாரையும் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு அந்த மாதிரி வருது, உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, இல்லை இது வந்து என் கையில் நடக்க கிடையாது, இது வந்து நான் பண்ண கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணுது, உங்களுக்கு 100% தெரியும் அப்படின்னா தயவு செஞ்சு நேராக உங்களுக்கு எங்கே அடிச்சிருக்கோ உங்கள் ஏரியாவுக்கு நியரஸ்ட்டில் மரூர் ஆஃபீஸ் இருக்கும், நேராக அங்கே போங்க. அப்படி இல்லைன்னா தக்காசுசியில் இருக்குது, ஓகேங்களா? நேராக அந்த ஆஃபீஸ் போங்க, அங்கே தான் நம்ம போகணும் ஆக்சுவலாக. நேராக அந்த ஆஃபீஸ் போங்க, உங்கள் அப்ஷரில் வந்துட்டு அப்பாயின்மெண்ட் ஆப்ஷன் இருக்கும், அது உள்ளே போங்க. உங்களுக்கு என்ன ரிலேட்டடாக நீங்கள் அங்கே போகிறீங்களோ அதுக்கான அப்பாயின்மெண்ட்டை எடுங்க அப்ஷரில். வித்தின் 10 செகண்டில் உங்களுக்கு அந்த அப்ஷரில் ஜஸ்ட் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்துடும், டைம் காட்டும். அந்த டைம் படி நீங்கள் உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக எது இருக்கோ அதில் புக் பண்ணுங்கள். புக் பண்ணிவிட்டு நேராக ஆஃபீஸ் போங்க, சார் இந்த மாதிரி வந்து என் கேமரா செக் பண்ணுங்கள், ஸோ இந்த சிக்னலில் இந்த இடத்துல இது வந்திருக்கு, இந்த ஃபைன் அப்படின்னு சொல்லி ஃபைன் நம்பர் காமிச்சாலே போதும், அவங்களுக்கு தெரிஞ்சிடும் இது எந்த இடத்துலேருந்து வந்திருக்குன்னு. ஸோ அவங்க நோண்டி பார்ப்பாங்க, நீங்கள் வந்து சிக்னல் ஜம்ப் பண்ணலை, இல்லை நான் கிட்ட போய் நின்று அப்பயும் வந்துருச்சு, ஸோ என் தப்பு கிடையாது, நான் ஓடலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி நீங்கள் அங்கே ப்ரூவ் பண்ணும் பட்சத்தில் அந்த ஃபைன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அப்ஷர்லேருந்து தானாகவே அவங்களே நவுத்திடுவாங்க. இல்லை எனக்கு ஃபீடு கேமரா வந்திருக்கு, ஆனால் நான் அவ்வளோ ஃபீடாக போகவே இல்லை, வேறு யாரோ போயிருக்கிறாங்க, வண்டி நான் அந்த டைமில் ஓட்டவே இல்லை அப்படின்னா நீங்கள் அப்ஷர்லேயே நமக்கு டிஸ்பியூட் ஆப்ஷன் வரும், அதை நீங்கள் கொடுத்து பாருங்கள். ஆயிடுச்சுன்னா ஓகே, ஆகலை அப்படின்னா நேராக அங்கே போக, இந்த மாதிரி அவங்கள்ட்ட பேசி நம்மளால் வந்து பண்ணிக்க முடியும். என்ன அங்கே உக்காந்துருக்கிற ஆள் நம்ம பேச்சை கேட்குற அளவுக்கு கொஞ்சம் பொறுமையான ஆளாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஏன்னா சவுதிக்காரங்கனாலே ஒரு இந்தியனை பார்த்தாலே கச்சாமுச்சா கச்சாமுச்சாம்பாங்க.
நம்ம போகிறோமா, ஜதீக் எல்லாம் உட்காருங்க உட்காருங்க, ஆர்டர் வந்தால் வரணும், நீ போகணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஆளாக இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஓ அப்படியாப்பா ரைட்டு. இங்கே புரிஞ்சிக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆனால் புரியாதவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன் நான் நம்மளுக்கெல்லாம் வந்தால் ஃபைனு ஃபைன் இல்லையா சொல்லுங்க பார்ப்போம். கஷ்டப்பட்டு தானே நம்மளும் கட்டுறோம். எங்கடா பீஸா ஹட்லேருந்து ஆர்டர் வந்துச்சு, பீஸா ஹட்டே காணோம். இங்கே எங்கன்னா உள்ளே மறிச்சு வச்சுருக்குறாங்களா? நடந்து தான் போய் பார்த்துட்டு வரணும். இருங்க போய் பார்த்துட்டு வருவோம் கைஸ். ஸோ இதுதான், நீங்கள் இந்த மாதிரி வந்து தாராளமாக உங்களோட ஃபைனை டிஸ்பியூட் பண்ண முடியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஓகே, வாங்க போகலாம் ஜிஃபேம். ஓகே, ஸோ ஜிஃபேம் ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா 9வது ஆர்டர் வந்து இப்போ எடுத்திருக்கோம். ஸோ இந்த ஹோட்டல்காரங்க கொஞ்சம் டிலே பண்ணிட்டாங்க, இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆன் டைமுக்கு எடுத்துட்டோம் நம்ம. இப்போ குடு குடுன்னு போவோம். 22 நிமிஷம் காட்டுதுங்க. 13 கிலோமீட்டர் நம்ம போக வேண்டியது இருக்குது. இந்த வாட்டி கொஞ்சம் நமக்கு தூரமாக தூக்கி கொடுத்துட்டாங்க, வேறு வழி இல்லை, போய் தான் ஆக வேண்டும். Let's go, பார்த்துக்கலாம். ஸ்ட்ரெயிட்டாக போனால் எவ்வளோ? 17 கிலோமீட்ரு. இப்படி போனால் 13 கிலோமீட்டர் தான். ஓகே, இப்படியே போய்க்கும். சூப்பர். ஆனால் இப்போ கிட்ட ரோடு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதுதான் இப்போ என்ன விஷயம்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் புரியல. ரிமால்ன்ற ஒரு ஏரியாவுக்கு வந்து கொண்டு போகணும். நம்ம இப்போ இருக்க ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ரோட் க்ளோசர் வந்து ஒன்று பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதனாலேயே ஒரு பெரிய தொல்லை. இது காட்டுறபடி போனால் பிரச்சனை இல்லையே, போயிடுவோமே. ஆனால் ரோட் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கிறதால இப்போ நம்ம ரொம்ப கிட்ட போகிற மாதிரி இருக்கும். பார்ப்போம் இது எங்கே தான் போகுது அப்படின்னு. அங்கே தான் போச்சுன்னா பிரச்சனை இல்லை, டக்கு டக்குன்னு அப்படியே எடுத்துகிட்டு உள்ளுக்குள்ளே போய் கொடுத்துட்டு வருவோம். டிராஃபிக் இல்லாதப்போ நம்மளோட டார்கெட் கவர் பண்ணிக்கிட்டால் தான் உண்டு. எப்பயுமே அதை முதல்ல மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஓட்டுறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு மார்னிங் சீக்கிரமாக எழுந்திரிச்சு அந்த டைம்லேயே கவர் அப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மதியம் போல் சாயந்தரம் போல் டிராஃபிக்கே ஆகிட்டாலும் நம்ம ஓட்டலனாலும் பிரச்சனை இல்லை, எங்கன்னா லொக்கேஷனை தூக்கி செட் பண்ணி வச்சுட்டு கூட உட்காந்துருக்கலாம். அப்புறம் மறுபடியும் லொக்கேஷன் மேப்பு சாரி மேப் பண்ணுறேன், டிராஃபிக் குறைஞ்சோடனே நம்மளால் திரும்பி பண்ணிக்க முடியும். ஸோ இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரில. எனக்கு என்னமோ இது ஆப்போசிட் ரூட்டில் கொண்டு போய் நம்மளை போகணும்னு சொல்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது. ஆமாம், ஆப்போசிட் ரூட்டு தான் இருந்தாலும் அங்கே ஒரு ரோடு இருக்குது, அதில் தான் போக சொல்லுது. வாங்க போவோம். என்னப்பா வண்டி என்னாச்சு, லெக்ஸஸ் நிப்பாட்டிட்டு இங்கே நிற்கிறீங்க? ஓ, குத்திக்கிட்டாங்க போல் வண்டியை. எனிவே இது என்னமோ ஆப்போசிட் ரூட்டுக்கு தான் நம்மளை போக சொல்லிகிட்டு இருக்கு. ஆமாங்க, இது ஆப்போசிட் ரூட்டு, இங்கே போயிட்டு நம்மளை போக சொல்லுது. என்னடா மேப்புன்றதுக்கு ஒரு இது வேணாம். இதெல்லாம் இப்போ என்னை பார்த்தான்னா எவ்வளோ பெரிய ஃபைன் தெரியுமா எனக்கு? பாருங்கள், எல்லாம் வண்டி வர்ற ரூட்டை கொண்டு போய் இது காமிச்சிக்கிட்டு இருக்குதுங்க. இதுபடியெல்லாம் போனோன்னா நமக்கு ஆப்பு தான். நம்ம உள்ளே வளைச்சிக்குவோம், சுற்றி போனாலும் பிரச்சனை இல்லை நாலு இடத்த. ஆனால் இவன் சொல்கிற மாதிரி நம்ம போகக்கூடாதுப்பா, பயங்கர ரிஸ்க்கு கைஸ், போகாதீங்க. ஆப்போசிட் ட்ராக்ல கிட்டத்தட்ட 10,000 ரியால எவ்வளோ சம்திங் ஃபைனு. ஏற்கனவே நான் டல்லா அள்ளு விட்டுட்டு போய் கிடக்குறேன். அங்கே ஒரு வாட்டியை பிடிச்சாங்க போனாங்கன்னு. பாருங்கள், திரும்பி பாருங்கள், நான் சுற்றி வரேன், மேப் என்ன அங்கே தான் போன்னு சொல்லி காட்டுது. ஏன் நம்மளை கோர்த்து விட்டு வேடிக்கை பார்க்கறதுல இதுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். பார்த்துக்குங்க, ஆப்போசிட்டில் ஒரு 10 வண்டி போயிடக்கூடாது. கூகுள் மேப் உடனே இங்கே ஒரு ரூட் இருக்குது, இது போகிற ரூட்டு தான் சொல்லிட்டு ரூட்டை மாற்றி காமிக்கிறதா எவ்வளோ தைரியம் இருக்குது அதுக்கு, நினச்சி பாருங்க. எனிவே வாங்க, இதை போயிட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோம் ஜிஃபேம். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போது ஜனதிரியா வந்துட்டோங்க. இந்த ஜனதிரியாவுக்கு உள்ளே நம்மளை தூக்கி போட்டுட்டாங்க. இப்போ இங்கேருந்து
ஆமாம், இங்கேருந்து இப்போ எந்த ஆர்டரும் வர போகிறதில்ல. இது ஒரு ஏரியாங்க, நம்ம ஒரு பெரிய ஏரியா. இங்கே எல்லா வீடு இப்போ லைனாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கேருந்து இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இதெல்லாம் யாரும் குடிவிடாத வீடுங்க நிறையா இருக்குது. இதில் இந்த ரோட்டில் ஓட்டுறதுக்கே பயமாக இருக்குது. ரெண்டு பக்கமும் வீடோட கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குதா, எங்கே எந்த ஆணி போட்டு வச்சுருக்கோம், எந்த ஆணி எங்கே கிடக்குதுன்னு கூட தெரியல. நம்ம பாட்டுக்கு போயிட்டுருக்கோம். ஸோ பார்த்து கொஞ்சம் சேஃபாக தான் போகணும் இந்த மாதிரி இடத்துல ட்ரைவ் பண்ணும்போது. டும் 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 டும். Guys, how are you all again? So நம்ம 18வது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா எடுத்தாச்சு. மணி வந்து 6:47 தான் ஆகுது. எஸ், ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம டார்கெட் எப்படியும் கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. Because இன்னும் ஒரு 2 மணி நேரம் கிட்ட நம்மளுடைய இது இருக்குது, ஷெட்யூல் இன்னும் பாக்கி தான் இருக்குது, அதுக்குள்ளே முடிஞ்சிடும். ஸோ இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஜனதிரியான்ற இந்த ஒரு ஏரியாவில் தான் இருக்கேன். ரொம்ப அவுட்டர் ஏரியா இது. பட் இந்த ஏரியாக்குள்ளேயே அப்படியே கொடுத்துக்கிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வைப்பரில் வர தண்ணி இல்லைங்க. கண்ணாடி பாருங்க அழுக்காக இருக்குது, அடைக்க துடைக்கணும். ஏன்னா வெயிலே நின்ன வண்டி தான் கொடுத்துருக்காங்களா. கண்ணாடி வாட்டர் வாஷே பண்ணாலும் அதில் ஒரு மாதிரியாக வெயிலில் நின்னதுக்கான அந்த ஒரு இது தூசி படிஞ்சு அந்த வெயில் அதுலேயே இது இருந்து அதை அப்சர்வ் பண்ணிக்கிச்சு கண்ணாடி. திரும்பி தேய்ச்சா போக மாட்டேங்குது அவ்வளோ சீக்கிரம். ரொம்ப மாங்கு மாங்குன்னு தேய்ச்சா தான் போகும். ஒரு புது வண்டி இப்படி பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரியாக தாங்க இருக்குது. ஓகே, நம்ம என்ன பண்ண முடியும், கம்பெனி அப்படி நிப்பாட்டி வச்சதுக்கு. நம்மக்கிட்ட வந்ததுக்கப்புறம் பங்காளிகளுக்கு 10 ரியால் காசு கொடுத்து அவங்க மூலியமாக கழுவிட்டு தான் இருக்கும். ஏன்னா நம்ம நாள் ஃபுல்லாக வண்டி ஓட்டினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து வண்டிக்கு இது வேறு கழுவணுமா அப்படின்ற மாதிரி இருக்குங்க. ஸோ இப்போ நமக்கு வந்து இன்னும் 4.7 கிலோமீட்டர் இருக்குது. நேராக போகிறோம், இதை டெலிவரி பண்ணுறோம். குடு குடுன்னு நம்ம ரிட்டர்ன் வந்து அடுத்த ஆர்டர் எங்கன்னா வருதான்னு பார்ப்போம். 19வது. பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டார்கெட் வந்து கம்ப்ளீட்டட். நிறைய பேர் வந்து எனக்கு இன்ஸ்டாலையும் சரி அண்டு பர்சனல் நம்பரையும் மெசேஜ் பண்ணுறது காமனான கேள்வி என்னென்னா, ப்ரோ நான் ஊரில் இருக்கேன், வரலான்னு இருக்கேன், ப்ரோ இங்கேருந்தே மாறலான்னு இருக்கேன், ஸோ இதில் வந்து கீட்டாவில் ஹங்கர் ஸ்டேஷனில் என்ன ப்ரோ அப்படின்ற மாதிரி நானும் நிறைய வாட்டி இதில் சொல்லிட்டேன், இதுக்கு இவ்வளோ பேக்கேஜுங்க, இது இவ்வளோங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் எங்களோட ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது அவங்க வந்து கஃபாலா எடுக்கிறது ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா வண்டிங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காலி ஆயிடுச்சு. அகைன் இப்போ புது வண்டிலாம் வரணும், இறங்கணும், இறங்கினா தான் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப வந்து கொடுப்பாங்க. ஸோ அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஒர்க்கு எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க ஆஃபீஸ்லேருந்து. ஒரு 10லேருந்து 1 வீக்லேருந்து 10 டேஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. மேபி இது வந்து 10 டேஸுங்கிற இடத்துல 1 மந்த்தாக கூட இழுக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மற்ற ஆஃபீஸில் நிறைய இடத்துல எடுக்கிறாங்க. பட் நம்ம அந்த ஆஃபீஸை பற்றி எந்த ஒரு கேரண்டிலாம் கொடுக்க முடியாது. ஏன்னா யார் அவங்க எப்படி வந்து பார்த்திங்கன்னா சேலரி கொடுப்பாங்க போவாங்கன்னு தெரியாது. நம்ம வீடியோ பார்த்து நீங்கள் பாட்டு எங்கன்னா போய் கோர்த்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது, கம்பெனி பொறுப்பு இல்லை, அதையும் நான் சொல்லிடுறேன். என் கம்பெனியில் நான் ஏன் அப்படி தைரியமாக சொல்கிறேன் அப்படின்னா, சரி நம்ம வேலை செய்கிறோம், ஆல்ரெடி ஒரு வருஷம் முன்னாடி உங்கள்கிட்ட வேலை செஞ்சுருக்கேன், பேமெண்ட் வாங்கியிருக்கேன், ஃப்ரீலான்சராக இருக்கும்போதே நமக்கு நல்ல சேலரி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ ஏன் இவங்ககிட்ட வேலைக்கு சேரும்போது அவங்களோட ஓன் டிரைவருக்கு ஏன் கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற அந்த ஒரு கான்செப்டில் தான் இந்த கம்பெனியில் நம்ம வந்து ஜாயின் பண்ணோம். இப்போ ப்ராப்பராக இது வரைக்கும் போயிட்டுருக்கு. நமக்கு காமா இருக்குது, லைசன்ஸ் இருக்குது, அண்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக கொடுத்துருக்குறாங்க. அதனால் பயப்படுற அளவுக்கு நம்மளுக்கு இங்கே பெருசாக ஒன்றும் கிடையாது ஜிஃபேம். ஓகேங்களா? இதுதான். இப்போ வந்து இன்னொரு 3.8 கிலோமீட்டர் இருக்குது. இதை வந்து நம்ம இப்போ டெலிவரி பண்ணிட்டு 19வது ஆர்டர் எங்கே வருதுன்னு பார்ப்போம். ஆனால் இன்றைக்கி ஒரு சோகமான விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு லார்ஜ் ஆர்டர் வரவே இல்லைங்க இன்றைக்கி. அண்ணனுக்கும் 2 லார்ஜ் ஆர்டர் தான் வந்திருக்கு, எனக்கும் 1 தான் வந்திருக்கு. ஏன்னு தெரில. பீக் ஹவர்ஸில் மெயின் ஏரியாவில் இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். இது வந்து அவுட்ரு ஏரியாவில் நம்மளை தூக்கிட்டு வந்து போட்டு ஒரு ஆளை இதுக்குள்ளே சுற்ற விட்டுக்கிட்டு இருக்கு. எனிவே ஸோ பார்க்கலாம் எது எப்படியோ. டெலிவரிக்கு வரணுன்னா நல்லா இன்கொயரி பண்ணிவிட்டு வாங்க. நம்ம ஊர்லேருந்தும் டேரெக்டாக எடுக்கிறாங்க. மேக்ஸிமம் திருச்சிலேருந்து இன்டர்வியூலாம் நடக்கும். பட் அதோட ஆடு நான் எங்கேயும் இது வரைக்கும் பார்க்கல. நம்ம ட்ராவல்ஸ்லேருந்து எந்த ஒரு அப்டேட்டும் வரவும் இல்லை. அப்படி ஏதாவது வந்துச்சுன்னா கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் போய் ஜாயின் பண்ணலாம் அதில். ஓகேவா? ஆனால் எந்த ஒரு வேலைக்கும் சரி, தயவு செஞ்சு சொல்கிறேன், போகிறதுக்கு முன்னாடியே விசாரிச்சுட்டு போங்க. இல்லை புதுசாக ஹவுஸ் டிரைவர் வரீங்க அப்படின்னா ட்ராவல்ஸ் மூலியமாக போயிட்டு மேக்ஸிமம் போகாதீங்க. இல்லை அந்த ட்ராவல்ஸ் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, தெரிஞ்ச ட்ராவல்ஸ் தான் அப்படின்னா போங்க. அதர்வைஸ் போகாதீங்க. அப்போது என்ன போகிறோம், வெளிநாட்டுக்கே வரக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டால் அப்படி கிடையாது. வாங்க, கொஞ்சம் நிதானமாக இருந்து பொறுமையாக உட்காந்து வாங்க. குடும்ப சூழ்நிலை கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குதான் செய்யும். இமீடியட்டாக எனக்கு வேலை வேணும், சம்பளம் வேணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே வந்து பிரச்சனையில் மாட்டிப்போம். அதனால் மாட்டாமல் இருக்கணும்னா தெரிஞ்சவங்க மூலியமாக, சொந்தக்காரங்க மூலியமாக, ஃப்ரெண்ட்ஸோட மூலியமாக, ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு மூலியமாக சொல்லி வச்சு விசாவை எடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து இங்கே சேஃபு. எடுத்தவங்க ஒருத்தவனு வந்தீங்கன்னா வீடு சரியில்லைன்னா அப்புறம் நாளைக்கு நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னா அப்புறம் விட மாட்டாங்க. அவங்க வந்துட்டு இன்றைக்கி தேதிக்கு ஒரு ஆளை வந்துட்டு ஒரு டிரைவர் இவங்க கூப்பிடணுன்னா விசா வக்காலா அண்டு விசா வக்காலா, இது ரெண்டுத்துக்கே வக்காலா மீன்ஸ் விசா வாங்குறதுக்கு ஒரு 2000 ரியால், அப்புறம் வக்காலானா இங்கேருந்து அதை அனுப்புறதுக்கான காசு, அதுக்கப்புறம் உங்களுக்கு லைசன்ஸ் எடுத்து கொடுக்கணும், இக்காமா எடுத்து கொடுக்கணும். இதெல்லாம் எடுத்து அவங்க அடிச்சு கொடுக்கறதுக்குள்ள ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்ச ரூபாய் கிட்ட அந்த சவுதி வந்து செலவு பண்ணுவான். ஸோ 1.5 லட்ச ரூபா செலவு பண்ணி உங்களை கூப்பிட்டு இதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு நீங்கள் 1-1.5 மாதத்தில் நீங்கள் ரிட்டர்ன் போகிறேன்னு சொல்லும்போது எந்த சவுதி ஒத்துக்குவான்? ஏதோ பெரிய மனசு உள்ள ஒரு நல்ல ஆளாக இருந்தால் சரிப்பா, ஏதோ வெளியூர்லேருந்து வந்து வெளிநாட்டிலேருந்து வந்த ஆள், இவனுக்கு பிடிக்கல, சரி குடும்பத்தோடு போட்டும் இப்போ சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்மளை விட்டால் பிரச்சனை இல்லை. பட் விட மாட்டாங்களே. ஏதோ கோளாறாக இருந்தால், கோளாறு பிடிச்ச ஆளாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் பார்த்து இந்த இடத்துல வெளிநாடு விஷயத்தில் கொஞ்சம் பார்த்து சேஃபாக முடிவு எடுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். கவர்மெண்ட் கம்பெனி அப்படின்னா பிரச்சனை இல்லை, ஏன்னா கம்பெனிலாம் சேலரி கரெக்டாக வந்துடும். பட் ப்ரைவேட் செக்டரில் ஒரு இடத்துல வரீங்க போகிறீங்க அப்படிங்குள்ள இந்த இடத்துல நம்ம கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் உஷாராக வச்சுக்கோங்க. ஓகேவா? சரி வாங்க, நம்ம டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ணிட்டு லாஸ்ட்டாக உங்களை மீட் பண்ணுறேன்.
கைஸ் ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் ரூமுக்கு வந்தோம். ஸோ சாப்பிட்டாச்சு. வந்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னா மங்களகரமாக முடிந்தது. இப்போ அண்ணன் கிட்ட போயிட்டுருக்கிறாரு. இப்போ நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா நேராக கிட்ட தான் போகிறோம். ஸோ போயிட்டு ரூமுக்கு செட்டில் ஆக போகிறோம். Let's go G fam. ஆமாம், இந்த பள்ளமேட்டுக்குள்ளே விட்டு விட்டே வண்டி இதாகிடும் போலக்குது, பழசாயிடும் போலக்குது இன்னும். ஸோ என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் கைஸ். ஸோ இது வந்து இப்போ என்ன சொல்கிறது, நம்ம
வண்டி வந்து ரெண்ட்டுக்கு விடலான்ட்டு இருந்தோம். ஸோ அந்த ரெண்ட்டுக்கு வந்துட்டு ஆள் பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. ஸோ மேபி ரெண்ட்டுக்கு போய்டுன்னு நினைக்கிறேன் நாளைக்கு. இல்லை நான் போகாமல் கூட இருக்கலாம். ஃபஸ்ட்டு அவங்க வண்டியை வந்து செக் பண்ணட்டும், பார்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம நேரா ரூமுக்கு போவோம். அண்ட் கைஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம 12 ஆர்டர் வந்து ஓட்டியிருக்கோம். சாரி, என்ன பேச்சு பேசுகிறோம் பாருங்கள். 20 ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. So today target was completed. So 20 order வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அண்டு என்ன சொல்கிறது, ஒரு 15 ரியால் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ஸ் கிடச்சிருக்கு, which is more than 400 கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 350 to 400 கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ ஓகே, போதுமானது. மொதல் நாள் தாங்க நம்மளுக்கு பல்காக கிடச்சிச்சு 1000 ரூபா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 25, ஒரு 800 ரூபா 700 ரூபா கிட்ட கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் இப்போ அப்படியே 450 ரூபா கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருதுடா நாளுக்கு நாள். அப்படி விடுங்க. ஆனால் டிப்ஸ் யாருமே கொடுக்கலிங்க. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி வந்து லார்ஜ் ஆர்டர், பெரிய ஆர்டர்லாம் கொண்டு போனால் பத்திரமா கொண்டு போகணும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கொடுக்குறது. கஸ்டமர் தரப்புலேருந்து ஒருத்தவங்க கூட டிப்ஸ் கொடுக்கல. 20 பேத்துக்கு இன்றைக்கி சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துருக்கேன். ஆனால் யாருமே கொடுக்கல டிப்ஸு. அப்படியே கொடுத்தாலும் 1 ரூபா வந்து விழுவும். பட் நான் இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணது வந்து இது வரைக்கும் எனக்கு கிடைக்கல. அதாவது இந்த நாலாவது நாள் வண்டி ஓட்டியிருக்கேன். இந்த 4 நாள் எனக்கே கிடைக்கவே கிடையாது தெரியுமா.
ஓகே ஜி ஃபேம், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. என்னடா பேஸ்ட் வைக்கும்போது கட் ஆயிடுச்சுன்னு பார்க்குறீங்களா? ஸோ ஃபோன் வந்துருச்சு, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆயிடுச்சு. என்னுடைய அரண்மனைக்குள் வந்து விட்டேன். அப்படியே எல்லாம் செட் பண்ணி பக்காவாக துணியெல்லாம் தொங்க போட்டாச்சு. அப்படியே நைட் மோடு வந்து இப்போ ஆன் பண்ணிடுவோம். இதுதான் நைட் மோடு. கீழே இருந்து கொஞ்சோண்டு வெளிச்சம் இருக்கும், அது லைட் ஆஃப் பண்ணாங்கன்னா லைட் ஆகிடும். இங்கே பாருங்கள், துணி காய வச்சிருக்கிறது, ஃபேஸ் வாஷ் இது அதுன்னு காய வைக்கல மீன் தொங்க போட்டிருக்கேன் துவைக்கிறதெல்லாம். இதுதான் நிலவரம். மழை பெய்யும் போது இங்கேருந்தெல்லாம் தண்ணி வரும் கைஸ். என்ன பண்ணுறது, பார்த்துக்கலாம் விடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் மட்டும் கொடுங்க. பாய்.